Sir, Kerala சபரிமலையில் வந்து ஒரு மிகப்பெரிய கூட்டம் வந்து இப்போ அடங்கியிருக்கு. இன்னொரு ஒரு Stampede நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
எக்ஸ்டென்ஷன் ஒர்க் அங்கே பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. படிகள் போட்டாங்க. வந்து அரசாங்கம், அது காங்கிரஸ் அரசாங்கமாக இருந்தாலும் சரி, கம்யூனிஸ்ட் அரசாங்கம், உணவு பிரச்சனை வந்ததே கிடையாது. தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, ஆந்திரா இந்த 4 ஸ்டேட்டில் பார்த்ததில் ஐயப்பன் கோவில் நிர்வாகம்ன்றது ஃபார் பெட்டர்.
சரி, இப்போ திருப்பதியில் அந்த கூட்டங்களே கட்டுப்படுத்த முடியிறப்போ ஐயப்பன் பக்தர்களை ஏன் கட்டுப்படுத்த முடியலன்ற ஒரு கேள்வி இருக்கு.
அது வந்து சங்கிகள் இப்போ கிளப்பி விட்ருக்காங்க. இவங்க ஆன்மீகத்தில் அணுகுண்டை போட்டு தான் ஆட்சியை பிடிக்கணும்னு ஆட்டையை பண்ணணுன்றது இவங்களோடது. இவ்வளோ நாள் நம்ம சபரிமலை ரிப்போர்ட்டிங்க்கு போயிருக்கோம். நான் வந்து இப்போ தான் பூதாகரமாக அதை கிளப்புறேன். இது
இல்லை, இந்த கூட்டத்தில் கூட ஒருத்தவங்க இறந்துருக்காங்க.
ஒருத்தர் இறக்குறதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாதும்மா. அப்போ ஒருத்தர் செத்தா பரவாயில்லையாண்ணா? டேய், லட்சக்கணக்கில் வந்துட்டு இருக்கான் ஒரு நாளைக்கு. என்ன இது, என்ன மனிதனை இரும்புலையா செஞ்சு வச்சுருக்கான்? என்ன அண்ணாமலையா அயன்மேன்னு சொல்கிறதுக்கு எல்லாரும்
அண்ணாமலை அவரும் வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. ஏன்னா பல அமைப்புகள் வந்து உதவ வந்தாலுமே வந்து அங்க இருக்க கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து அதை தடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி
இல்லை. இவங்க அதை தான் இந்த திருட்டு பயலுக்கு எதாவது திட்டம் போடுறான்னு அர்த்தம். இப்போ கேரளா, தமிழ்நாடு, ஆந்திராவில் ஏதோ வந்து லாபி பண்ணி வந்து கம்யூனிஸ்டுகளை ஒழிச்சு கட்டுறதுக்கோ இல்லை தேவசம் போர்டில் இது பண்ணுறதுக்கோ.
ஏன்னா சபரிமலைக்கு வரவங்க இப்போ புக்கிங் செஞ்சுட்டு தான் வந்து போவாங்க. கூட்ட நெரிசல் வந்து அதிகமா இருக்கு.
இது என்ன எதுனா ஆன்லைனில் என்ன ஆன்லைன் சூதாட்டமாக நடத்துகிறான் இவங்க புக்கிங் பண்ணி இப்போ ஜங்கிலி ரம்மி ஆடுறதுக்கு. கோயிலுக்கு ஐயப்பனை பார்க்கணுன்னு ஒரு நைட்டு தோணுது, காலையில் கிளம்பி வண்டியில் போயிட்டே இருப்பான். அதை எவனும் தடுக்கவும் முடியாது, எவனுக்கு அந்த அதிகாரமும் கிடையாது. சனாதனன்ற பேரில் ஐயப்பன் கோயிலை உலட்டி விட்டுட்டு அதை வைத்து அரசியல் பண்ணணும்னு பார்க்குறாங்க. அண்ணாமலைன்ற தவளை கத்துது. தவளை எங்கே இருக்குன்னு இப்போ தெரியாது. நீங்கள் 2-1 நாள் அடமழை பெஞ்சுன்னா அங்கேயும் இங்கேயும் தவளை சத்தம் கேட்கும். இந்த மாதிரி இந்த தவளையெல்லாம் கத்துது அப்படின்னா
பம்பா நதியில வந்து குளிக்க வேண்டாம், ஏன்னா இந்த அமீபா அப்படின்ற ஒரு நோய் வந்து பரவிட்டு இருக்கு.
அப்புறம் மூடத்தனமாக ஒரு கூவை அங்கே போய் குளிக்கும்போது மூக்கை மூடிட்டு மூக்கை முங்கிட்டு எந்திரிச்சு வந்துருங்க அப்படின்னு. ஆனால் அமீபியான்னா பாம்பாது. 1,00,000 பேருக்கு மேலே வந்தால் தான் அமீபியா உள்ளே போகுமா? ஆன்லைனில் புக் பண்ணியிருக்கேன் 95,000 பேரை ஒன்றுமே நம்ம பண்ணக்கூடாது. 96,000 பேர்லேருந்து நம்ம உள்ளே பூந்து அடித்து அவன் மூளையெல்லாம் சாப்பிட்டு காலி பண்ணிடுவோம் அப்படின்னு அமீபியா நினைக்குமா?
தொடர்ச்சியா வந்து அங்க ஒரு Stampede நடக்கும், அங்க ஒரு Stampede நடக்கும்ன்ற மாதிரியும்
எல்லாம் கிளப்பி விட்டு ஏதோ பண்ண போகிறாங்கன்னு அர்த்தம். நாங்கள் முன்னாடியே சொன்னோம்ல, இந்த செத்துட்டான்ல, இப்போ நீங்கள் எப்படி பார்க்காம விட்டேன்னு சொல்லி அதை வச்சு அரசியல் பண்ணி இந்த ஆட்சி மோசம், கம்யூனிஸ்ட்காரன் வந்து இதுக்கு எதிராக இருக்கான். கேரளாவுக்கு ஒரு டார்கெட் போட்டிருக்கான் பிஜேபிக்காரன், பீகாருக்கு ஒரு டார்கெட் போட்டான், தமிழ்நாட்டுக்கு ஒரு டார்கெட் போட்டிருக்காங்க.
ஒரு டார்கெட்டை வச்சு.
அது நேற்று ஜி வந்து சொல்லிட்டு போயிருக்காரு. இப்போ கேரளாவுக்கு ஒரு டார்கெட் போட்டிருக்கான். பெரிய அளவில் கேரளா ஆட்டையை போடுறது.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது மூத்த பத்திரிகையாளர் உமாபதி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம்மா.
சார், கேரளா சபரிமலையில் வந்து ஒரு மிகப்பெரிய கூட்டம் வந்து இப்போ அடங்கியிருக்கு. இன்னொரு ஒரு Stampede நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்ற மாதிரியும் அங்கே இருக்க பக்தர்கள் வந்து பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. இதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லைம்மா, சபரிமலையில் அதாவது இன்றைக்கி நேற்று இல்லை, நீங்கள் வந்து நிலக்கல்ல இருக்க கூட்டம், அதுக்கப்புறம் நிறைய மாற்றங்கள் வந்துக்கிட்டே இருந்தது. பார்க்கிங் பிரச்சனை வந்தது. அப்புறம் வந்து பம்பையில் இருந்த பார்க்கிங்கை தூக்கி முன்னாடி தூக்கி போட்டாங்க. ஒரு 5 கிலோமீட்டருக்கு முன்னே, 3-4 கிலோமீட்டருக்கு முன்னாடி போட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து மினி பஸ், எல்லா மாற்றங்களும் கேரளா அரசு செஞ்சுட்டு தான் இருக்குது. நீங்கள் வந்து கேரளா அரசு வந்து ஆந்திரா மாதிரிலாம் கிடையாது. ஆந்திரா அரசும் வந்து வசதிகள் செஞ்சு கொடுக்கும், ஆனால் ஆட்டையை போட்டுரும் பெரிய அளவில். ஆந்திரா அரசு இல்லை, அங்கே கோயிலில் உள்ளவங்க மிகப்பெரிய குற்றச்சாட்டுலாம் திருப்பதி கோயில் மேலே வந்திருக்கு. பல கோயில்களில் காளஹஸ்திலாம் போனீங்கன்னா உங்களை கொள்ளையடிக்கிற, அதாவது என்னென்னா கொள்ளைக்காரங்க தான் அவங்க பாதி பேர். அவன் வந்து கோயில் ஊழியர்கள்னு சொல்ல முடியாது. எப்படிலாம் உங்களை ஏமாற்றி காசு கொடுக்க முடியுமோ பிடிங்கிடுவான். புரியுதா உங்களுக்கு? இப்போ வந்து ராகு கால பூஜைன்னு ஒன்று இருக்கும். இவங்களாம் ஒரு டைம் சொல்லுவாங்க, வெளிச்சம் வர்றதுக்கு முன்னாடி ராகு கேது வழிபட்டுறணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா 4:30 மணிக்கு கோயில் எப்போ திறப்பானா 5 மணிக்கு. வெளிச்சம் எப்போ வரும்? 5:45க்கு. இந்த 3/4 மணி நேரத்தில் எப்படி இத்தனாயிரம் பேர் பார்ப்பான்? அதனால என்ன பண்ணான்னா ஊழல் பண்ணி 5:45 சூரிய உதயத்துக்கு முன்னாடி நீ சாமியை பார்த்தா மட்டும்தான் உனக்கு சரியாகும் அப்படின்வான். அப்போ என்ன பண்ணுறேன்னு பார்த்தா அதுக்கெல்லாம் வழி இல்லை, 10 ரூபா கொடுத்தீங்கன்னா கொண்டு போய் முன்னாடி விட்டுருவோம் இப்படின்னு சொல்லி ஒரு 100 பேர்கிட்ட வாங்கினா என்ன ஆச்சு? 10 பேர்கிட்ட வாங்கினா 1 லட்சம், 100 பேர்கிட்ட வாங்கினா 10 லட்ச ரூபா. காலங்காத்தால் 5 மணிலேருந்து 5:45க்குள்ளே சம்பாதிச்சிருவான். 100 பேர், நான் சொல்கிறது ரொம்ப கம்மி. 5000 10,000 வாங்கிட்டு ரொம்ப ஊழல். ஆந்திராவில் எடுத்திங்கன்னா பல கோயில்களில் இப்போ இது ஒன்று காணிப்பாக்கம்னு ஒரு கோயில், விநாயகர் கோயில். அது ஒரு விநாயகர் கோயில், அவ்வளோதான். ஒரு குளம் இருக்கும் காணிப்பாக்கம், அது தமிழர்கள் கட்டுப்பாட்டில் இருந்த கோயில் அது. அதில் என்ன ஊழல்ன்றீங்க? அதில் வந்து ஈவோவாக இருக்கிறவரெல்லாம் பார்த்திங்கன்னா ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி மாதிரி இருப்பார், அவரே பார்க்க முடியாது. ஆனால் கேரளாவில் அப்படி கிடையாது, இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. கேரளாவில் உண்மையிலேயே வந்து பக்தர்களுக்கு வசதி யாரும் கேட்காமலே செய்து கொடுக்கக்கூடிய முதல்ல கேரளாவில் இந்த அளவுக்கு கொள்ளையடிப்பான். கொள்ளை திருட முள்ள மாதிரி முடிச்சவைக்கு எல்லா ஊர்லேயும் இருக்கான், எல்லா ஸ்டேட்டில், எல்லா இனத்தில், எல்லா ஜாதி, எல்லா மொழி, மதத்தில், எல்லா பர்சன்டேஜ் மட்டும்தான் மாறும். அங்கேயும் இருக்காங்க. ஆனால் இந்த அளவுக்கு மோசம் கிடையாது. அதனால் இப்போ சபரிமலையில் பார்த்திங்கன்னா இந்த வருஷம் அதிக கூட்டம் வருது. இது ஏதோ உள்குத்து மாதிரி தெரியுது, ஏதோ அதிகமாகிட்டு தான் இருக்கும்.
ஏன்னா வருட வருடம் வந்து கூட்டம் அதிகமா இருக்கும். இந்த வருடம் அதை விட அதிகமா இருக்கு.
அதுக்கான எக்ஸ்டென்ஷன் ஒர்க் அங்கே பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. படிகள் போட்டாங்க. நான் சொல்கிறது 15-20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த வசதிக்கும் 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த வசதிக்கும் நிறைய மாறுதல்கள் இருக்குது. அதே மாதிரி பம்பையாற்றுல குளிக்கிறதுக்கு ஒரு காலத்தில் கல் மண்ணுமா கிடக்கும். படியெல்லாம் போட்டு மிக அழகாக ஒரு பிரிட்ஜு க்ரியேட் பண்ணி ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு ஆர்கனைஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இந்த கூமுட்ட பக்தர்கள் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா துண்டு கிண்டு வேட்டி போட்டிருக்க ட்ரெஸ்ஸெல்லாம் கழட்டி போடுவாங்க. ஏன்னா தர்த்திரியமாக அதை போட்டுட்டு வந்தால் தர்த்திரியம் அதோடு போயிருமா அப்படின்னு சொல்லி அவனை கிளப்பி விட்டு பம்பையாறு முழுவதுமே வேட்டி துண்டு இதான் கிடக்கும். அதை மீன் பிடிக்கிற மாதிரி வலையை வச்சு பிடிப்பாங்க, பிடிச்சி அதை அப்புறப்படுத்தி பெரிய இது. இப்படி இந்த பக்தர்கள் செய்யக்கூடிய அட்டகாசம் ஒரு பக்கம், சிலர் எல்லாரும் நம்ம சொல்லலை. ஆனால் வந்து அரசாங்கம், அது காங்கிரஸ் அரசாங்கமாக இருந்தாலும் சரி, கம்யூனிஸ்ட் அரசாங்கம் இருந்தாலும், கோயிலை பொறுத்தளவுக்கு அங்கே உணவு பிரச்சனை வந்ததே கிடையாது. நீங்கள் வந்து பல அமைப்புகள் நீங்கள் வந்து அங்கே பார்த்தீங்கன்னா மலையிலையும் சரி, கீழே நீங்கள் பம்பை பக்கத்துலேயும் சரி, 2-3 அமைப்புகள் சாப்பாடு போட்டுக்கிட்டே இருப்பாங்க, காலையில், மத்தியானம், நைட்டுன்னு. அதே மாதிரி நீங்கள் மலை மேலேயும் சரி, தனியார் அமைப்புகள், ஐயப்ப சேவா சங்கங்கள் இங்கேருந்து இருக்குது, கேரளாவில் இருக்குது, அது இருக்குது, ஆந்திராவில் இருக்குது, சாப்பாடு போட்டுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு பல பக்தர்கள் வந்து தானம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் குறைவு இல்லாமல் எனக்கு தெரிஞ்சு நான் தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, ஆந்திரா இந்த 4 ஸ்டேட்டில் பார்த்ததில் ஐயப்பன் கோவில் நிர்வாகம்ன்றது ஃபார் பெட்டர்ன்றது தான் நம்ம சொல்லலாம்.
நிறைய குற்றச்சாட்டுகள் எழுப்பு சார். இப்போ திருப்பதியில வந்து கட்டுக்கடங்காத கூட்டங்கள் வந்து வருது. அந்த கூட்டங்களே கட்டுப்படுத்த முடியிறப்போ ஐயப்பன் பக்தர்களை ஏன் கட்டுப்படுத்த முடியலன்ற ஒரு கேள்வி.
அது வந்து சங்கிகள் இப்போ கிளப்பி விட்ருக்கான்னு நினைக்கிறேன். இப்போ இவன் வந்து என்ன பண்ணான்னா, இது இப்போ அதாவது இறை பக்தர்களுக்கு எதிரான விஷயத்தை இவங்க தான் தூண்டி விட்றாங்க. அடுத்த எலெக்ஷனில் இது பண்ணுறதுக்காக ஒவ்வொரு ஊரில் ஒன்றை கிளப்பி விட்றாங்க. இப்போ தமிழ்நாட்டில் ஒன்றை கிளப்பி விட்றான், அங்கே போய் ஒரு கலவரத்தை உண்டு பண்ணணும்னு பார்க்குறாங்க. அவங்க ஆன்மீகத்தில் அணுகுண்டை போட்டு தான் ஆட்சியை பிடிக்கணும்னு ஆட்டையை பண்ணணுன்றது இவங்களோடது. அதனால் இந்த திட்டு பயலுக்கு தான் ஏதோ ஒன்று பண்ணுறான்றது தெரியுது நல்லா. ஏன்னா இவ்வளோ நாள் இல்லாமல் இவ்வளோ நாள் நம்ம சபரிமலை ரிப்போர்ட்டிங்க்கு போயிருக்கோம். நான் பல முறை ஒரு 15-20 முறை போயிருக்கேன் நான் சபரிமலைக்கு. ஆனால் வந்து இப்போ தான் பூதாகரமாக அதை கிளப்பிற. இதுக்கு முன்னாடி நூற்றுக்கணக்கானவங்க செத்து போயிருக்காங்க மகர ஜோதி பார்க்குற இடத்துல பல முறை நடந்திருக்காங்க. இந்த 10-15 வருடங்களாக அமைதியாக இருக்காங்க. அந்த எந்த சாவும் நிகழல பெரிய அளவில்.
இல்லை, இந்த கூட்டத்துல கூட ஒருத்தவங்க இறந்துருக்காங்க.
ஒருத்தர் இறக்குறதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாதும்மா. இதெல்லாம் இப்படி பேச வைப்பாங்க. அப்போ ஒருத்தர் செத்தா பரவாயில்லையாண்ணா, டேய் கோடி கணக்கில் ஒரு லட்சக்கணக்கில் வந்துட்டுருக்காங்க. ஒரு நாளைக்கு 1 லட்சம் 1.5 லட்சம் பேர் வந்துட்டுருக்காங்க. என்ன இது என்ன மனிதனை இரும்புலையா செஞ்சு வச்சுருக்காங்க? என்ன அண்ணாமலையா அயன்மேன்னு சொல்கிறதுக்கு எல்லோரும். அதனால் வர்றேன் விழுந்து செத்துட்டேன். அதுக்கு என்ன எல்லா ஏற்பாடுகளையும் எனக்கு தெரிந்து இந்த 4 தென் மாநிலங்களில் சிறப்பாக கோயில் நிர்வாகத்தை பண்ணுறது கேரளா தான் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எந்த விஷயத்துக்கும் லஞ்ச லாவண்யம், ஊழல், காசை கொடுத்து உள்ளே பூந்துறது, வரிசையில் உள்ளே போகிறது, விஐபி டிக்கெட், இது எதுவுமே இல்லாத ஒரு ஸ்டேட்னால் அது கேரளா தான். அது எந்த ஆட்சின்றதை பற்றியும் நம்ம பிரச்சனை இல்லை.
சரிங்க. அண்ணாமலை அவர்களை பற்றி நீங்க சொல்லியிருந்தீங்க. அவரும் வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. ஏன்னா பல அமைப்புகள் வந்து உதவ வந்தாலுமே வந்து அங்க இருக்க கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து அதை தடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லி.
இல்லை இவங்க அதை தான் இந்த திட்டு பயலுக்கு எதாவது திட்டம் போடுறான்னு அர்த்தம். இவ்வளோ நாள் பேசலை, அண்ணாமலையெல்லாம் பேசுகிற மாதிரி இருந்தால் அப்போ ஏதோ இவங்க இப்போ கேரளா தமிழ்நாடு ஆந்திராவில் ஏதோ வந்து லாபி பண்ணி வந்து கம்யூனிஸ்டுகளை ஒழிச்சு கட்டுறதுக்கோ இல்லை தேவசம் போர்டில் இது பண்ணுறதுக்கோ ஏதோ பிளான் பண்ணுறான்னு அர்த்தம். ஏதோ ஒரு திட்டத்தோடு செயல்படுறான்னு அர்த்தம். இந்த திட்டத்தை ஆரம்பத்துலேருந்தே உடச்சி எரிஞ்சு இவங்களை பூரா அடித்து துரத்தி விடணும்.
கேரளா நீதிமன்றமும் பல கேள்விகளை எழுப்பியிருக்கு சார். 6 மாதங்களுக்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணியிருந்தீங்க, அதற்கு முன்னாடியே பல வசதிகள் பண்ணியிருந்தா இந்த கூட்ட நெரிசலை நம்ம தடுத்திருக்கலாம் அப்படின்ற மாதிரியும் கேட்டேன்.
கூட்ட நெரிசலில் இப்போ என்ன ஆகி போச்சா? வந்துட்டாங்க, கூட்டம் ஜாஸ்தியாக வருது, அதுக்கு என்ன பண்ண முடியும்?
ஏன்னா மூச்சு திணறல் குழந்தைங்கள் அந்த வீடியோ நம்ம பார்த்தாலே தெரியும், நிறைய பசங்க வந்து
குழந்தைகளை கூட்டு எவனும் கோயிலுக்கு வர சொல்லவே இல்லையா? ஐயப்பன் வர சொன்னாரா இல்லை கோயிலில் வர சொன்னாங்களா? குழந்தைய தூக்கிட்டு எதுக்கு போகிறீங்க? அதாவது ஆம்பளைங்க போகிறதுக்கான கோயில் தான் ஐதீகத்தில் அவங்க எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. பெண்கள் போகக்கூடாது, 50 வயதுக்கு மேற்பட்டவங்க போகலான்னு எல்லா வசதியும் பண்ணி தான் வச்சுருக்காங்க. எல்லாருக்கும் பெண்களுக்கு தனி இடங்கள், வசதிகள், 50 வயதுக்கு மேற்பட்ட வரக்கூடிய எல்லாமே பண்ணி தான் வச்சுருக்காங்க. நீங்கள் வேணுன்னே போய் கூட்டத்தில் போய் ஊடால விழுந்து, இப்போ ரயில் தண்டவாளத்தில் போயிட்டுருக்கு, நீங்களாக கிராஸ் பண்ணுறேன்னு போய் விழுந்து செத்துவிட்டு ரயிலில் மேலே பழி போட்டிங்கன்னா, ஆள் போகிற இடத்துல எதுக்குடா ரயிலை போட்டு வச்சிங்கன்னு உன்னை யாரும் அங்கே போக சொன்னான்னு கேட்பான்ல. தண்டவாளத்தில் ரயில் போகும்னு தெரியும், நீ எதுக்கு அங்கே போகிற? அதான் பிரிட்ஜு போட்டிருக்காங்கல்ல, அதில் போக வேண்டியதுதானே. போகிறவங்க சேஃப்டியாக போகணும். எல்லா வசதியும் அந்த அரசு செய்திருக்கிறது, தேவசம் போர்டு செஞ்சு தான் வச்சுருக்கு. சும்மா இவங்க ஏதாவது பழியை போடுறதுக்காக அந்த வேலையை பண்ணுவாங்க.
ஏன்னா சபரிமலைக்கு வரவங்க இப்போது புக்கிங் செஞ்சுட்டு தான் வந்து போவாங்க. அந்த புக்கிங் செய்த டேட் இல்லாமல் அடுத்த நாளைக்கு மக்கள் வந்து வர்றதுனாலையும் கூட்ட நெரிசல் வந்து அதிகமாக இருக்குது.
இது என்ன எதனா ஆன்லைனில் என்ன ஆன்லைன் சூதாட்டமாக நடத்துகிறாங்க இவங்க புக்கிங் பண்ணி இப்போ ஜங்கிலி ரம்மி ஆடுறதுக்கு? கோயிலுக்கு ஒருத்தனுக்கு போகணுன்னு தோணும், ஆன்மீகத்தில் அதுதானே. இப்போ கோயிலுக்கு போகணுன்னு தோணும், கிளம்புவான், போயிட்டே இருப்பான். இவன்கிட்ட என்ன புக்கிங் பண்ணிட்டு போகிறதுக்கு என்ன இதாக ஜங்கிலி ரம்மியா விளாட்றாங்க? கோயிலுக்கு ஐயப்பனை பார்க்கணுன்னு ஒரு நைட்டு தோணுது, காலையில் கிளம்பி வண்டியில் போயிட்டே இருப்பான். அதை எவனும் தடுக்கவும் முடியாது, எவனுக்கு அந்த அதிகாரமும் கிடையாது. ஆன்மீகத்தில் உள்ளவன் அவன் இஷ்டம் அது. கோயிலுக்கு போவான், போக மாட்டான், கும்பிடுவான், கும்பிட மாட்டான். அதை எவனுமே எந்த அமைப்பும் கேட்கவே முடியாது. அது அந்தந்த மதத்தினருடைய உரிமை. பள்ளிவாசலில் போகிறாங்க, 5 வேளை தொழுகிறாங்கன்னா அவர்களை யாரும் கேள்வி கேட்கவும் முடியாது, தடுக்கவும் முடியாது. அவர்களுக்கு தோணுனா போவாங்க, இத்தனை மணிக்கு போகணுன்னா அது வந்து அவர்களுடைய உரிமை. அது கிறிஸ்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு போகிறாங்கன்னா, சர்ச்சுக்கு போகிறாங்கன்னா, அது ஆன்மீகன்றது வேறு. ஆன்மீக நம்பிக்கை உள்ளவர்கள் இவங்களே வந்து அதை இந்த சனாதனன்ற பேரில் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஏதோ திருட்டு வேலை பார்க்குறதுக்கு பிஜேபிக்காரன் வேலை பார்க்குறான். ஐயப்பன் கோயிலை உலட்டி விட்டுட்டு அதை வைத்து அரசியல் பண்ணணுன்னு பார்க்குறான் கேரளாவில். அது ஏதோ பிளான் போட்டிருக்காங்க. அதனால தான் கரெக்டாக அங்கங்கெல்லாம் தவளை கத்தும், அண்ணாமலைன்ற தவளை கத்துது. நீ மழை பெஞ்சிருச்சுனாலே பார்த்தீங்கன்னா தவளை எங்கே இருக்குன்னே இப்போ தெரியாது. நீங்கள் 2-1 நாள் அடமழை பெஞ்சுன்னா அங்கேயும் இங்கேயும் தவளை சத்தம் கேட்கும். இந்த மாதிரி இந்த தவளையெல்லாம் கத்துது அப்படின்னா மழை பெஞ்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். புரியுதா?
சரி, இன்னொரு விஷயம் வந்து சொல்லப்படுது, இப்போ இந்த பம்பா நதியில வந்து குளிக்க வேண்டாம், ஏன்னா இந்த அமீபா அப்படின்ற ஒரு நோய் வந்து பரவிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியும் ஒரு விஷயம் சொல்லப்படுது.
அது எப்படி பரவுது? எப்படி பரவுதா? அது தண்ணியில் எங்கே மூளைக்கு எப்படி போகுது?
தண்ணி மூலமாக தான் அது வருது, மூளைக்கு போகுது அப்படின்ற மாதிரி.
மூளைக்கு எது வழியாமா போகுது?
இல்லை நம்ம குளிக்கிறப்போ நம்மளோட வாய் வழியாவோ இல்லைன்னா வந்து காது வழியாவோ அது வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
காது வழியாக போச்சுன்னா மனுஷன் செத்துருவாம்மா. காது வழியாக எதுவுமே உள்ளே போக முடியாது, தண்ணி மட்டும்தான் உள்ளே போகும். ஆனால் அதுலேயும் பாக்டீரியா போகும், வைரஸ் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அமீபியா பூச்சி வந்து மூக்கு வழியாக போயிருமா. அது புரியுதா? அது வந்து மெட்ரோ ட்ரெயின் குகையாது. மூக்கு வழியாக நேராக போய் மூளையை சாப்பிட்டு செத்து போயிடுவாங்க. அப்படி பார்த்தா ஐயப்பன் கோயிலுக்கு போகிறேன், பாதி பேர் செத்துருக்கோம்ல, ஏன் சாகலை? ஏதோ ஒன்று கிளப்பி விட்றாங்க இவங்க, ஏதோ ஒரு இது பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் மூடத்தனமாக ஒரு கூவை, எந்த கூறுகட்ட கூவை சொல்லிச்சுன்னு தெரில. அங்கே போய் குளிக்கும்போது மூக்கை மூடிட்டு மூக்கு முங்கிட்டு எந்திரிச்சு வந்துருங்க அப்படின்னு. ஆனால் அமீபியான்னா பாம்பாது வந்து அப்படியே வந்து மூக்கிட்ட வந்து மூடினோடனே போயிடுறதுக்கு, போனோடனே மூக்கை கழட்டினோடனே வந்துடுறதுக்கு. அது வந்து ஒரு பாக்டீரியா. அது இங்கே கூட உட்காந்துருக்கும். மூக்கை பிடிச்சி 4 மூக்கை முங்கிட்டு வெளில வந்தால் கடக்குன்னு உள்ளே போயிடுச்சுன்னா மூக்கை திறந்தோம் என்ன ஏதோ ஒன்று பண்ணுறாங்க மாமி, ஏதோ திருட்டு வேலை பண்ணுறாங்கன்றது மட்டும் தெரியுது. அப்போ அமீபியா போனால் மித்தவனுக்கெல்லாம் போகாதா? 1,00,000 பேருக்கு மேலே வந்தால் தான் அமீபியா உள்ளே போகுமா? வெயிட் பண்ணிகிட்டே இருக்கும். ரெசிப்ட் கொடுத்துருக்காங்க, ஆன்லைனில் புக் பண்ணியிருக்கேன் 95,000 பேரை ஒன்றுமே நம்ம பண்ணக்கூடாது. 96,000 பேர்லேருந்து நம்ம உள்ளே பூந்து அடித்து அவன் மூளையெல்லாம் சாப்பிட்டு காலி பண்ணிடுவோம் அப்படின்னு அமீபியா நினைக்குமா? இந்த குறுகட்ட கூவைங்க எதை வச்சு சொல்கிறானே தெரில. 1,00,000 பேர் பண்ணால் எத்தனை பேருக்குடா அந்த மூளை காய்ச்சல் வந்ததுன்னா 2 பேருக்கு வந்துச்சுன்றான், 100 பேருக்கு வந்துச்சுன்றான். அப்போ மீதி 99,990 பேருக்கு வரல இல்லையா? வரல. அமீபியா வந்து அவங்கள செக் பண்ணிடுச்சா? இது என்னன்னே தெரில. ஏதோ ஒன்று திருட்டு வேலை பார்க்குறான் பிஜேபிக்காரன் மட்டும் தெரியுது.
இதை வச்சு ஒரு அரசியல் உண்டாக்குறாங்க.
ஆமாம், பாக்டீரியா வச்சு அரசியல் பண்ணுறாங்க இப்போ. புரியுதா உங்களுக்கு? அந்த அமீபியா அரசியல் இது.
இது தொடர்ச்சியா வந்து மீண்டும் அங்க ஒரு Stampede நடக்கும், அங்க ஒரு Stampede நடக்கும் அப்படின்ற மாதிரியும்
எல்லாம் கிளப்பி விட்டு ஏதோ பண்ண போகிறாங்கன்னு அர்த்தம். நாங்கள் முன்னாடியே சொன்னோம்ல, இந்த செத்துட்டான்ல, இப்போ நீங்கள் எப்படி பார்க்காம விட்டேன்னு சொல்லி அதை வச்சு அரசியல் பண்ணி இந்த ஆட்சி மோசம், கம்யூனிஸ்ட்காரன் வந்து இதுக்கு எதிராக இருக்கான், அமீபியாவுக்கு வந்து ஆதரவாக செயல்படுறான் அப்படின்ற மாதிரி எதாவது கிளப்பி விடுவாங்க. அமீபியா வளர்க்குறதே ரஷ்யாவிலேருந்து தான் வளர்க்குறாங்க. வளர்த்து கொண்டு வந்து தண்ணியில் விட்டாங்க. இதுக்கு காரணம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் தான் அப்படின்னு சொல்லி எதையாவது ஒன்று பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுறாங்க.
ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு டார்கெட் மாதிரி இப்போ கேரளாவுக்கு ஒரு டார்கெட்டை வச்சு
கேரளாவுக்கு ஒரு டார்கெட் போட்டிருக்கான் பிஜேபிக்காரன், பீகாருக்கு ஒரு டார்கெட் போட்டான், இப்போ கேரளாவுக்கு ஒரு டார்கெட் போட்டிருக்கான், தமிழ்நாட்டுக்கு ஒரு டார்கெட் போட்டிருக்காங்க. அது நேற்று ஜி வந்து சொல்லிட்டு போயிருக்காரு. இப்போ இன்றைக்கி கேரளாக்கா ஏதோ கிளப்பி விட்றாங்க, ஏதோ பண்ணுற திட்டம் போடுறாங்க பெரிய அளவில் கேரளா ஆட்டையை போடுறது. கேரளா மக்கள் அவ்வளோ சீக்கிரம் மயங்க மாட்டான்னொன்னே அதில் எப்படியா ஒட்டாச்சு பிஜேபிக்காரன் நான் மாற்றிடணும்னு சொல்லி பார்க்குறாங்க, முடியல.
சரி, இந்த நார்த் மீடியா சைட்லாம் வந்து ஆன்டி சனாதனம் பண்றாங்க அப்படின்ற மாதிரி பல செய்திகள் வந்து பரப்பிட்டு இருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவங்களெல்லாம் பிஜேபி மாதம் சம்பளம் கொடுத்துட்றாங்க. சில பேருக்கு சேனல் ஆரம்பித்து கொடுத்துருக்காங்க, சில பேருக்கு கோதுமை தராங்க. சில சின்ன பத்திரிகை ரிப்போர்ட்டருக்கெல்லாம் வந்து கோதுமை மாதம் மாதம் அந்த ரேஷனில் கொடுக்குறாங்களம்மா. அந்த மாதிரி ஒருத்தருக்கும் 25 கிலோ 30 கிலோ நம்ம வீட்டில் அரிசி வாங்கி போடுவாங்கல்ல, 50 கிலோ மூட்டை ஒன்று தூக்குடா போடுறா ஒரு மாதத்துக்கு அப்படி. அந்த மாதிரி 50 கிலோ கோதுமை மூட்டை இந்த மாதிரி ரிப்போர்ட்டர் வாரியாக கொடுத்துட்ருக்காங்க அங்கே.
பீகாரில், யூபியில். அதனால் அவங்க வந்து இப்போ நம்ம இதில் சொல்லலாம், உப்பு போட்டு திங்கிறியா இல்லையான்னு கேட்பாங்க. இல்லை, அது சாப்பாடாக இருந்தாலும் ரொட்டியாக இருந்தாலும் உப்பு போட்டு தானே திங்கணும். அந்த நன்றிக்காக அவங்க அந்த மாதிரி செய்திகளை போடுவாங்க. பெரிய மீடியா இப்போ இந்த ஆர்டிவி மாதிரியெல்லாம் அவங்களே காசு கொடுத்து லோன் கொடுத்து ஆரம்பிச்சுட்டாங்க அவனுக்கு. அந்த வீடு எல்லாம் கொடுத்து இப்போ லண்டனில் இடம் வாங்கி கொடுத்து அவன்லாம் பார்த்திங்கன்னா 24 மணி நேரம் தேசபக்தி அவனுக்கு தெரிஞ்சப்போ தேசபக்தி மோடிஜி, மோடிஜி இல்லைன்னா தேசபக்தி இல்லை, தேசபக்தி இல்லைன்னா மோடிஜி இல்லை அப்படின்ற மாதிரி இதை தான் அவன் தூங்கி எந்திரிச்சதுலேருந்து அதே வேலையை பார்த்துட்டு இருப்பான். அந்த மாதிரி நிறையா பேர் இருக்காங்க. தமிழ்நாட்டிலேயும் நிறையா கோடி மீடியா இருக்குது. அவங்க என்ன இது செட் பண்ணுறாங்களோ அதை கரெக்டாக எல்லோரும் ஒரே நேரத்தில் நியூஸ் போடுவாங்க. நீங்கள் நம்பிடுவீங்க. நம்ம ஒரு வேளை கலவரம் தான் நடக்குதோ, கேரளாவில் பிரச்சனை வருதோ, கேரளாவில் ஏதோ சாக போகிறான்னு எப்படிமா தெரியும் முன்னாடி? புரியுதா? பிறக்க போகிற டைமை கூட சொல்லலாம், சாக போகிற டைம் மட்டும் யாருமே சொல்ல முடியாது. புரியுதா அவங்களுக்கு? ஸோ அந்த மாதிரி இவங்களா உன்னை ஏதோ கிளப்பி விட்டு திருட்டு வேலை பார்க்குறாங்க. அது சீக்கிரம் வெளியே வந்துடும். கேரளாவில் அது நடக்காதுன்னு நினைப்போம்.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி. ரொம்ப.